வணக்கம். நான் ஒரு காணொலியை பார்த்தேன். இந்த நமது இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் பற்றிய காணொலி. அதில் ஒரு பிரச்சாரத்தில் பேசுபவரின் காணொலியை கண்டேன். அதில் மிகப்பெரிய விஷயங்கள் இருப்பதாக உணர்ந்தேன். வரலாற்றை பற்றி தெளிவாக அதில் கூறுகிறார். யாரெல்லாம் செல்வி ஜெயலலிதா அவர்களின் மறைவுக்கு பின் தமிழகத்தில் ஏற்பட்ட நிலைகள், அந்த அஇஅதிமுக கட்சியில் ஏற்பட்ட நிலைகள், பல விஷயங்கள் குறித்தும் ஒரு குறிப்பிட்ட சமூகம் எந்த அளவுக்கு அதில் சம்பந்தப்பட்டது, பாதிக்கப்பட்டது போன்ற பல விஷயங்களை அதில் தெளிவாக கூறியிருக்கிறார். அதை பார்க்கும்போது இவ்வளவு இவ்வளவும் செய்தது இதுதானா, அதற்கெல்லாம் காரணம் இவர்கள் தானா என்று நினைக்கும்போது மிகவும் வியப்பாக இருந்தது. இவ்வளவு சூழ்ச்சிகள் நிறைந்த விஷயங்கள் இந்த ஐந்து ஆறு வருடங்களில் நடந்திருக்கிறதா என்று மிகவும் வியப்பாக இருந்தது. அந்த காணொலியில் கருணாஸ் பேசுகிறார். கருணாஸ் என்ற நடிகரும் ஒரு கட்சியின் தலைவரும் கட்சியின் தலைவருமான கருணாஸ் பேசுகிறார். அதை காண்போம்.
எடப்பாடியை சட்டமன்ற தலைவராகவும் முதலமைச்சராகவும் ஏத்துக்கிட்டது யாரு? ஏத்துக்க சொன்னது யாரு? அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு எல்லாரும் சேர்ந்து பொதுச் செயலாளரை யார சொன்னாங்க? நம்பி போச்சுப்பா, ஜெயிலுக்கு போனோன்னு வந்துரும் நினைச்சிட்டு போச்சுப்பா. பேசாம அன்னைக்கே இவங்க எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு காலில் கும்பிட்டு விழுறாங்கல்ல பிஜேபி காலில். இது அன்னைக்கே பண்ணியிருந்தா கட்சியும் கையில இருந்திருக்கும், ஆட்சியும் கையில இருந்திருக்கும், எடப்பாடி கையில கட்சி போயிருக்காது. அது அவர் தர்ம யுத்தம் நடத்த போய் தானேப்பா இந்த அம்மாவே ஜெயிலுக்குள்ள போச்சே. அப்ப ஒட்டுமொத்தமா இந்த முக்குளத்தோர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட முக்குளத்தோருடைய முதல் எதிரி பிஜேபி தான் நான் சொல்றேன். முக்குளத்தோர்னு எடுத்துக்கிட்டா கூட முக்குலத்தோரின் முதல் எதிரி டிடிவி தினகரனை ஆர் கே நகர நின்னவர என்ன ரெட்டைக்கு காசு கொடுத்தாருன்னு சொல்லி கூட்டி கொண்டே திகார் ஜெயில வச்சது பிஜேபி, எங்க அண்ணன் மோடி. என்ன அதுக்கப்புறம் அம்மாவை கொண்டு நாலரை வருஷம் உள்ள வச்சது இதே மோடி. என்ன அதுக்கப்புறம் யார் எங்க ஓபிஎஸ் வந்து இதுல வந்து என்னது தர்ம யுத்தம் நடத்த வச்சது துக்ளக்கு ஆசிரியர் குருமூர்த்தி. நான் தான் சொன்னேன் தர்ம யுத்தம் நடத்த சொன்னாரு, யாரு பேச்ச கேட்டு நடத்தினாரு? பிஜேபி பேச்ச கேட்டு. அப்போ இந்த மண்ணில ஒருத்தன் கூட ஒற்றுமையா இருக்கவே கூடாது. எந்த இனமோ மொழியோ எவனும் ஒத்துமையா இருக்கக்கூடாது. எல்லாரையும் மண்டையை கழுவி ஆசையை தூண்டி அதை தர்றேன் இதை தர்றேன் கருணா சொல்றேன், இந்த மண்ணுக்கு எவன் துரோகம் பண்றானோ சர்வ நாசமாயிருவாங்க. சிவன் சொத்து கொல நாசங்கிற மாதிரி இந்த தமிழ்நாட்டை யாரு ஒருத்தன் அழிக்க நினைக்கிறானோ, என் தாய்மொழியை என் மண்ணை என் மக்களை பிரிக்க நினைக்கிறானோ அவன் சர்வ நாசமாயிருவான். என்ன படர் தாமரை உடம்புக்கு நாசம், ஆகாய தாமரை குளத்துக்கு நாசம், பிஜேபிங்கிற தாமரை இந்த தேசத்துக்கே நாசம். அதனால நீங்க ஓட்டை வந்து உத இவருக்கு கை சின்னத்துக்கு போட்டு மாணிக் தாக்கூரை வந்து உங்க பாராளுமன்ற உறுப்பினரா தேர்ந்தெடுத்துக்கங்க. இது ரொம்ப ரொம்ப மறுபடியும் சொல்றேன், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான தேர்தல்.
நம்மளுடைய சந்ததியை காப்பாற்றக்கூடிய ஒரு தேர்தல், ஒரு பன்முகைத்தன்மை கொண்ட ஒரு இந்தியாவை எல்லா மக்களுக்கும் எல்லாம் சொல்லக்கூடிய அம்பேத்கர் எழுதின அந்த அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய ஒரு தேர்தல்.
இதில் மேலும் வியப்பு என்னவென்றால், யாரால் பாதிக்கப்பட்டதோ, எந்த சமூகம் பாதிக்கப்பட்டதோ அந்த சமூகத்தை ரெப்ரசன்டேட் பண்ணுவதாக, பிரதிநிதித்துவப்படுத்துவதாக சொல்லப்ப சொல்ல சொல்லப்படும் டிடிவி தினகரன், இன்னும் பலர், சசிகலா அம்மையார் போன்றவர்கள் அந்த யார் தங்களை பாதித்தார்களோ, தங்கள் இந்த ஒட்டுமொத்த சமூகத்துக்கே துரோகம் செய்தார்கள் செய்ததாக கருதப்படுகிறார்களோ அவர்களுடனே கூட்டணி சேர்ந்து கொண்டிருப்பது அந்த கட்சிக்கும் அந்த சமூகத்துக்கும் மிகப்பெரிய துரோகம் இழைப்பதாகவே கருதப்படுகிறது. அது குறித்து தெளிவாக அவர் விளக்கினார். இதில் நயினார் நாகேந்திரன் போன்றவர்கள் இந்த சமூகத்தின் பெயரை சொல்லி, நயினார் நாகேந்திரன் மட்டுமல்ல, டிடிவி தினகர் தினகரன் போன்றவர்கள் இந்த சமூகத்தின் பெயரை சொல்லியே ஏதோ அந்த யார் தங்களை பாதித்தார்களோ அவர்கள்தான் மீட்பர் போன்ற பிரச்சாரங்களை செய்து இந்த தேர்தலில் வந்திருக்கிறார்கள். ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் இந்த இந்தியாவுக்குமே இப்போ இப்போ பாசிச சக்தியாக விளங்கும் ஒரு கட்சியை அவர்கள் ஆதரித்து வருவது மிகவும் அபாயகரமானது என்பதை இவருடைய பேச்சில் உணர்ந்தேன். நன்றி.